செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான காலை வணக்கம். தற்பொழுது விடிய விடிய கொட்டி தீர்த்த கனமழை, இதனால் பல்வேறு விதமான மாவட்டங்கள் விடுமுறை விடப் போகிறார்கள். விடுமுறை விடக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக இருக்கலாம். ஸோ வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோப்பா. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழகத்தில் நேற்று மாலை தொடங்கிய கனமழை தொடர்ந்து இரவு இரவு முழுவதும் பெய்து விடியற் காலை வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து கனமழை வந்து பார்த்திங்கன்னா இந்த குறிப்பிட்ட மாவட்டங்களில் தொடர்ந்து தமிழகத்தில் பல மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து கனமழை பொழிது கொண்டே இருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக எந்தெந்த மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு இருக்குன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் மழைப்பொழிவின் தாக்கம் இருக்கிறது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா தகவலாக நமக்கு கிடைத்திருக்கிறது. அதில் குறிப்பிட்ட மாவட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்கள், அதாவது தென் மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா தென்காசி, கன்னியாகுமரி, நெல்லை, புதுக்கோட்டை, திண்டுக்கல், தேனி, மதுரை, விருதுநகர் மற்றும் தூத்துக்குடி, சிவகங்கை ஆகிய மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு தாக்கம் ஒரு சில இடங்களில் கனமழையும் ஒரு சில இடங்களில் அதீத கனமழையும் வந்து பார்த்திங்கன்னா பெய்து கொண்டிருக்கிறது என்று கூறப்படுகிறது. இதனையொட்டி அதற்கு அதற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய மாவட்டங்கள் நாகை, தஞ்சை, திருவாரூர் மற்றும் மயிலாடுதுறை, கோவை, நீலகிரி, மேலும் புதுக்கோட்டை, சென்னை, செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்களில் கனமழையும் ஒரு சில இடங்களில் மிக கனமழையும் நாகை ஆகிய மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவின் தாக்கம் அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாவட்டங்கள்லாம் வந்து மழை வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது வரைக்கும் பொழிது கொண்டிருக்கிறது. இரவின் முழுது கூட வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா அந்த மழைப்பொழிவு கொஞ்ச நேரம் லேசாக பெய்யுறது, கொஞ்ச நேரம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக பெய்யுறது அப்படின்றது அந்த தொடர் மழை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இதனால் தொடர் மழை காரணமாக குறித்து கூட வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட ஆட்சியர்கள் அந்தந்த மாவட்டத்தில் பெய்து கொண்டிருக்கும் மழையின் தாக்கத்தை பொறுத்து வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்த்துட்டு போங்க, விடுமுறை வந்து பார்த்திங்கன்னா அறிவிப்பார்கள். நான் இப்போ சொன்ன மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை விடுவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக அதிகமாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரியான அனௌன்ஸ்மெண்ட் வந்து மாவட்ட ஆட்சியர்கள் கொடுக்கிறார்கள். ஏன்னா ஏன்னா இப்போ சொன்ன மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழையின் தாக்கம் என்பது கண்டிப்பாக இருக்குது. வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டிஸ் நீங்களே உங்களுக்கே தெரியும், அந்த மாவட்டத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும் உங்களுடைய மாவட்டங்களில் மழை பொழி பொழிவித்துட்டு இருக்கா அப்படின்றத க மறக்காமல் கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். Okay students, thank you for வாட்சிங் this video.